என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதத்தின் 13ஆம் நாள். 2025ஆம் ஆண்டின் 8வது மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தின் குண்ட்பானி கிராமத்தின் 6வது நாள். இந்த மங்களகரமான நாளில் மட்கி குடும்பத்தின் முன் காடுகளை நடும் முதல் நாளில் நான் சேர்ந்துள்ளேன். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசுங்கள். முதல் கொரிந்தியர் அத்தியாயம் 7 வசனம் எண் 2, ஆனால் விபச்சாரத்திற்கு பயந்து ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு மனைவி இருக்கட்டும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு கணவன் இருக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.